அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்துட்டு டெய்லி நியூமராலஜி பற்றி சொல்ல போகிறேன். இன்றைக்கி டேட்டு 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை. சூரிய பகவானுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சைக்கிக் 7, டெஸ்டினி கூட 7. நாள் வந்து சுமாராக தான் இருக்கும். அதுலேயும் யாருக்கெல்லாம் நாள் வந்து நல்லா இருக்கும், பொதுவாக பார்த்தோம்னா சுமாரான நாள். ஒரு சிலருக்கு இது அருமையான நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதில் 1 to 25 age உள்ளவங்களுக்கு வந்துட்டு 1 2 4 5 6 இந்த டேட்டில் 1 2 4 5 6 இந்த 5 டேட்டில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப அற்புதமான நாள். அவங்களுடைய சக்ஸஸ்க்கு வெற்றிகரமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. அந்த சூரிய பகவானுடைய அனுகிரகம் இவங்களுக்கு நிறையவே இன்றைக்கி கிடச்சிருக்கு. அதே போல் பார்த்தோம்னா 25 to 50 age உள்ளவங்க யாருக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தா அவங்க கூட 1 2 4 5 6 இந்த 5 டேட்டில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி அற்புதமான நாள், சக்ஸஸ் நிறைந்த நாள், அவங்களுடைய வெற்றிக்கு ஒரு மாதிரியான நாள் இது. ரொம்ப அற்புதமான நாள். சூரிய பகவானுடைய அனுகிரகம் நிறைஞ்சிருக்கு. அதே போல் 50 to 75 age உள்ளவங்களுக்கு கூட இன்றைக்கி எந்த நாள் நல்ல நாள் அப்படின்னு பார்த்தோம்னா 1 2 4 5 6 இந்த 5 நாளில் பிறந்தவங்களுக்கு ரொம்பவுமே அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. அதுலேயும் 4ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு ரொம்ப விசேஷமான நாள். டபுள் பட்டு சந்தோஷம், டபுள் பட்டு ஒரு சக்ஸஸ், ஒரு வெற்றி அவங்களுக்கு இன்றைக்கி நிறைஞ்சிருக்கு. 1 to 75 age உள்ளவங்க எல்லாருக்கும் எல்லாத்துலேயும் பார்க்க போகணும்னா 4ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு ரொம்ப அற்புதமான நாள். எங்கள் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.